அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற பாடப்பகுதி யாப்பு செய்யுள் உறுப்புக்கள். செய்யுள் உறுப்புக்கள் பாருங்கள். யாப்பு அப்படின்னா யாக்கப்படுவது, கட்டப்படுவது யாப்பு என்பதன் பொருளாகும். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்னும் ஆறும் செய்யுளின் உறுப்புக்கள் ஆகும். எழுத்து பாருங்க. செய்யுளில் குறில், நெடில், மெய், ஆய்தம் என்னும் எழுத்துக்கள் முதன்மையாக கருதப்படும். குறிலில் உயிர்க்குறிலும் உயிர்மெய் குறிலும் அடங்கும். நெடிலில் உயிர் நெடிலும் உயிர்மெய் நெடிலும் அடங்கும். மெய் ஒற்று எனவும் சொல்லப்படும். செய்யுளில் ஆய்தம் மெய்யாக கருதப்படும். இப்போ நாணல் பாருங்க. இச்சொல்லில் நா அப்படிங்கிறது நெடில், ந அப்படிங்கிறது குறில், இல் என்பது ஒற்று. அசை எழுத்து தனியாகவோ பல சேர்ந்தோ ஓசைப்பட அசைந்து பிரிந்து நிற்பது அசை எனப்படும். இது வந்து நேரசை, நிறையசை என்று எத்தனை வகைப்படும்? இரு வகைப்படும். இப்போ நேரசை பாருங்க. குறில் தனி தனித்தும் குறில் ஒற்றடுத்தும் நெடில் தன் தனித்தும் நெடில் ஒற்றடுத்தும் வருவது நேரசை. எடுத்துக்காட்டு பாருங்க. குறில் தனித்து வரல் க, குறில் ஒற்றுடன் வரல் கல், நெடில் தனித்து வரல் கா, நெடில் ஒற்றுடன் வரல் கால். பாருங்க. நிறையசை குறில் இணைந்தும் குறில் இணைந்து ஒற்றும் குறில் நெடில் இணைந்தும் குறில் நெடில் இணைந்து ஒற்றும் வருவது என்ன சொல்கிறோம்? நிறையசை. எடுத்துக்காட்டு குறில் இணைந்து வரல் பட, குறில் இணைந்து ஒற்றுடன் வரல் படம், குறில் நெடில் இணைந்து வரல் படா, குறில் நெடில் இணைந்து ஒற்றுடன் வரல் படாம். பாருங்க. சீர் அசைகள் தனித்தும் இணைந்தும் சீர் பாருங்க. அசைகள் தனித்தும் இணைந்தும் கூடி அடிக்கு உறுப்பாக அமைவது சீர் எனப்படும். அஃது ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என சீர் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஓரசை சீர் வெண்பாவின் ஈற்றில் நேரசை நிறையசையுள் ஏதேனும் ஒன்று தனித்து நின்று சீராய் அமையும். அவற்றை ஓரசை சீர் என்பர். அவை பாருங்க, வெண்பாவில் இப்போ திருக்குறளில் கடைசி திருக்குறளில் கடைசி சொல் வந்து ஓரசை சீராக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவை வந்து நாள். இப்போ நே நாள்னா நேர், நேர் வந்தால் நாள் வாய்ப்பாடு, நிறை வந்தால் மலர் வாய்ப்பாடு, நேர்வு வந்தால் காசு வாய்ப்பாடு, நிறைவு வந்தால் பிறப்பு வாய்ப்பாடு என நால்வகை வாய்ப்பாடுகளுள் ஒன்றை பெற்று வரும். இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாளினும் என். என் அப்படிங்கிறது வந்து நால்வாய்ப்பாடு. எப்படி நால்வாய்ப்பாடு? ஏ வந்து குறில், இன் வந்து ஒற்று, குறிலொற்று நேரசை நால்வாய்ப்பாடு. அடுத்தது பாருங்க ரெண்டாவது திருக்குறள். செவிக்குணவில்லாத போழ்து சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். படும் அப்படிங்கிறதுல இப்போ நிறையசைன்னு சொல்லியிருக்காங்க. பா குறில், டூ குறில், இம் வந்து ஒற்றெழுத்து. அப்போ நிறை வந்தால் என்ன வாய்ப்பாடு? மலர் வாய்ப்பாடு. அடுத்தது நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாடா வளர்ந்தரு நாடு. நாடு அப்படிங்கிற நா வந்து நெடில், டூ வந்து குறில், நெடில். இப்போ வந்து இது வந்து நேர்வு. நான் வந்து என்ன நேரசை, டூ வந்து நேரசை, ரெண்டு நேர் வந்தால் நேர்வு, காசு வாய்ப்பாடு பெற்று வருது. அடுத்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. உலகு அப்படிங்கிற சொல் வந்து ஊ வந்து குறில், லா வந்து குறில், இருகுறில் வந்து நிறையசை, கூ வந்து நேரசை, நிறை நேர் வந்தால் நிறைவு, பிறப்பு வாய்ப்பாடு பெற்று வருகிறது. இவ்வாறு தான் ஓரசை சீர் வரும். அடுத்தது ஈரசை சீர். இரண்டு அசைகள் சேர்ந்து ஒரு சீராவது ஈரசை. நேரில் முடிவது இரண்டும் நிறையில் முடிவது இரண்டாக ஈரசை வந்து நான்கு வகைப்படும். நேர் நேர் தேமா வாய்ப்பாடு, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். இங்கே பாருங்க, இந்த நேர் வந்து ரெண்டும் மாச்சீருங்கிறாங்க. ஏன் மாச்சீர் அப்படின்னா தேமா புளிமா அப்படின்னு மாவில் முடிவதால் ரெண்டு சீர் மாச்சீர், தேமா புளிமா என மாவில் முடிவதால் அதை மாச்சீர். நிறை வந்து கருவிளம் கூவிளம் அப்படின்னு வருது. இது என்ன சொல்கிறோம்? விளச்சீர். பர் நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். விளம் அப்படிங்கிறதுல முடிவதால் அது என்ன சீர்னு சொல்கிறோம்? விளச்சீர். ஈரசை வந்து ஈரசை வாய்ப்பாடு வந்து நான்கு ஆகும். ஈரசை சீர் நான்கும் ஆசிரியப்பாவுக்கு உரியன. ஈரசை சீர் நான்கும் ஆசிரியப்பாவுக்கு உரியன. இவை இயற்சீர் எனவும் ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு ஈரசையை சொல்லலாம். அடுத்தது பாருங்க மூவசை சீர். மூன்று அசைகள் சேர்ந்து ஒரு சீராவது மூவசை. நேரசையில் முடிவது நான்கும் நிறையசையில் முடிவது நான்குமாக மூவசை சீர் எத்தனை வகைப்படும்னா எட்டு வகைப்படும். பாருங்க எட்டு கொடுத்துருக்காங்க.
இப்போ நேர் கூட்டல் நேர் கூட்டல் நேர் தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். இதெல்லாம் காயில் முடிப்பதா முடிவதால் இந்த நான்கு சீரும் காய்ச்சீர் அப்படின்னு சொல்கிறோம். இவை வெண்பாவிற்கு உரியன ஆதலின் வெண்பா உரிச்சீர். இந்த காய்ச்சீர் நான்கும் வெண்பாவிற்குரியன, அதனால் வெண்பா உரிச்சீர்னு சொல்கிறாங்க. அடுத்தது கனிசீர் நான்கு. நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. இவை வஞ்சிப்பாவுக்கு உரியதால் வஞ்சி உரிசீர் எனவும் கூறுவர். நாலசை சீர் பாருங்க பதினாறு. மூவசை சீர் எட்டுடன் நேரசையையும் நிறையசையையும் தனித்தனியாக சேர்த்தார் நாலசை சீர் பதினாறு கிடைக்கும். இதை இதனை பொதுச்சீர் என கூறுவர். நாலசை சீரை என்னன்னு சொல்லுவாங்க? பொதுச்சீர் அப்படின்னு கூ கூறுவர். இப்போ நாம் பார்க்க போகிற பாடப்பகுதி தளை. நின்ற சீரின் ஈற்றசையும் வரும் சீரின் முதலசையும் தளை எனப்படும். நின்ற சீரின் ஈற்றசையும், நின்ற சீர் அப்படின்னா முதல்ல வர்றது, வரும் சீர் அப்படின்னா முதல் சீரை தொடர்ந்து வருவது வரும் சீர். தளை ஒன்றியும் வரும் ஒன்றாமலும் வரும். தளை வந்து ஒன்றியும் வரும் ஒன்றாமலும் வரும். தளை அப்படின்னா என்னன்னா கட்டுதல். தளை அப்படின்னா என்ன? கட்டுதல். இப்போ நின்ற சீருடைய ஈற்றசையும் வரும் சீரின் முதலசையும் என்ன சொல்கிறோம்? தளை. தளை வந்து ஒன்றியும் வரும் ஒன்றாமலும் வரும். தளை அப்படின்னா என்ன? கட்டுதல். ஒன்றி வருவது பாருங்க, நேர்முன் நேரும் நிறைமுன் நிறையும் ஒன்றி வருதல். ஒன்றி வருவது தளை வந்து நேர்முன் நேரும் நிறைமுன் நிறையும் வருதல். ஒன்றாமல் வருதலாவது நேர்முன் நிறையும் நிறைமுன் நேரும் வருதல். நேர்முன் நிறையும் நிறைமுன் நேரும் வருவது ஒன்றாது வருவது. எடுத்துக்காட்டு பாருங்க, கண்ணா மன்னா அப்படிங்கிற சொல். கண்ணா அப்படிங்கிறது நின்ற சீர், மன்னா அப்படின்றது வரும் சீர். இப்போ கண்ணா அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா கா என் அப்படின்னு பிரிக்கும்போது அது வந்து நேரசை, குறிலொற்று நேரசை. நா வந்து நெடில் நேரசை, ரெண்டு நேர் வருது. மன்னா மா என் நேரசை, நா வந்து நெடில் தனித்து வருவதால நேரசை. இங்கே பாருங்க, நின்ற சீரின் ஈற்றசை முதல் முதல் சீருடைய நின்ற சீர் அப்படின்னா முதல்ல வருகின்ற சீர், அந்த சீருடைய இர ஈற்றசை அப்படின்னா என்ன? கடைசி அசை. நா அப்படிங்கிறது தான் கடைசி அசை. வரும் சீரினுடைய முதல் அசை. வரும் சீர்னா நின்ற சீருக்கு அடுத்த வருவது அதனுடைய முதல் அசை. அசைனா என்ன? அசை வந்து பர்மா எண். முதல் அசை பாருங்க, மா இன், மா வந்து குறிலொற்று நேரசை. இப்போ நின்ற சீரின் ஈற்றசையும் நேராக வருது, வரும் சீரின் முதலசையும் நேராக வருவதால் நேரசைகள் ஒன்றி வந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உயர் வர, உயர் நலம், உயர் ஊ யா எர் நிறையசை, வார இருகுறில் நிறையசை, ஊ யா எர் இருகுறில் ஒற்று நிறையசை, நாலாயும் இருகுறில் ஒற்று நிறையசை. இப்போ இங்கே பாருங்கள், முதல் சீர் நின்ற சீரினுடைய ஈற்றசை பாருங்கள், சிவப்பு கலர் எழுத்தாக இருக்கு இல்லையா, நிறை ஒன்றி வருது. வரும் சீரினுடைய முதலசை உயர் நிற நிறை, ரெண்டு அசையும் ஒன்றி வருவதால் நிறையசைகள் ஒன்றி வந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அகர முதல ஆ கா வந்து நிறையசை. அடுத்தது ரா வந்து குறிலொற்று, ரா வந்து தனிக்குறில் நேரசை, முத இருகுறில் நிறையசை, லா வந்து தனிக்குறில் நேரசை. இப்போ நேர் முதல்ல நின்ற சீருடைய கடைசி அசை நேராகவும் வரும் சீரினுடைய முதலசை நிறையாகவும் வந்துள்ளது. அடுத்து மலர் மிசை ஏகினான். பர் மா லா எர் நிறையசை, இருகுறிலொற்று நிறையசை, மீசை இந்த அது ரெண்டு வந்து குறில் நெடில் நிறையசை, ஏ தனி நெடில் நேரசை, கி நா இன் குறில் நெடில் ஒற்று நிறையசை. இப்போ நிறை நேர் அப்படின்னு வந்திருக்கு. இவை ஒன்றாமல் வந்தன. இவ தான் இப்படி தான் தலையில் ஒன்றியும் ஒன்றாமலும் வரும். தலை அப்படின்னா நின்ற சீரின் ஈற்றசையும் வரும் சீரின் முதலசையும் என்ன சொல்கிறோம்? தலை அப்படிங்கிறோம். தலை ஒன்றி வரும் ஒன்றாமலும் வரும். தலை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கற்றுதல். ஒன்றி வருதலாவது நேர்முன் நேரும் நிறைமுன் நிறையும் வருதல். ஒன்றாமல் வருதலாவது நேர்முன் நிறையும் நிறைமுன் நேரும் வருதல். எடுத்துக்காட்டு கண்ணா மன்னா. அங்கே அதில் நின்ற சீர் கண்ணா, வரும் சீர் மன்னா. இப்போ காயின் வந்து நேரசை, நா வந்து தனி நெடில் நேரசை, மாயின் குறிலொற்று நேரசை, நா வந்து தனி நெடில் நேரசை. நேரசைகள் ஒன்றி வந்தன. அடுத்தது உயர் வர உயர் நலம், ஊயாயர் ஊயாயர் வார. ஊயாயர் வந்து இருகுறில் ஒற்று நிறையசை, வார இருகுறில் நிறையசை. ஊயா இருகுறில் ஒற்று நிறையசை, நாலாயிம் இருகுறில் ஒற்று நிறையசை. நிறையசைகள் ஒன்றி வந்தன. பிற அகர முதல. ஆகா இருகுறில் நிறையசை, ரா வந்து தனிக்குறில் நேரசை. மூதா இருகுறில் நிறையசை, லா வந்து நேரசை. மலர்மிசை ஏகினான். மாலாயர் நிறையசை, மீசை இரு குறில் நெடில் நிறையசை, ஏ தனிநெடில் நேரசை, கீனாயின் குறில் நெடில் ஒற்று நிறையசை. இவை ஒன்றாமல் வந்தன. தலை வந்து ஏழு வகைப்படும். அவை பாருங்க. நேரொன்றாசிரியத்தலை, நிறையொன்றாசிரியத்தலை, இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தளை, ஒன்றாத வஞ்சித்தளை என தலை எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். அந்த ஏழு வகை தலைகளை நாளைய வகுப்பில் பார்க்கலாம். என்ன மாணவர்களே, இப்போ நாம் நடத்திய தலை அப்படிங்கிற இலக்கணப் பகுதி நன்றாக புரிந்ததா மாணவர்களே? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.